Welcome students. இந்த வீடியோவில் எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழில் இயல் ஆறு வையம் புகழ் வணிகம் இந்த பாட்டுக்குரிய book back answers பார்க்கலாம் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து வளம் பெறுக. வளம் பெறுகையில் வந்து உங்களுக்கு மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன வித்துக்கள். வித்துக்கள்னு எழுதணும். அடுத்து ரெண்டு வந்து என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஸ் பெருகிற்று வாரி. இது எங்கே எழுதணும். அக்களத்து என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கதிர் ஈன. குருவினா பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது யாது? பக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டில் இருக்குது. நூற்றி இருபத்தி ரெண்டில் தகுந்த காலத்தில் இதிலிருந்து இது வரைக்கும் இதிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, குறிச்சிருங்க. ரெண்டாம் கேள்வி, உழவர்கள் எப்போது ஆரவார ஒலி எழுப்புவர்? எப்போது பாருங்கள், நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. போரினை அடித்து நெல்லினை இதிலேருந்து ஆரம்பித்து உழவர்கள் எழு எழுப்பும் ஆரவார ஒலி, அதாவது உழவர்கள் ஆரவார ஒலி எழுப்புவர், இந்த மாதிரி சொல்லி முடிச்சிடணும். மூன்றாம் கேள்வி பாருங்கள், உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி மூணு. இது வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த பாடலின் பொருள் இது ஃபுல்லும் நீங்கள் என்ன செய்யணும், இது வரைக்கும் மார்க் பண்ணிடணும். மூணாம் கேள்வி. அடுத்து நாலாம் கேள்வி சிந்தனை வினா பாருங்கள், உழவு தொழில் சிறக்க இன்றியமையாதனவாக நீங்கள் கருதுவன யாவை? பார்க்கலாம். பாருங்கள், இதை அப்படி இந்த வினாவுக்கு விடையாக நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து மலைச்சோறு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறது. கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள் வந்து என்னென்னா பெருமலை. வாசல் எல்லாம் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது சொல் கால் இறங்கி. இந்த கொஸ்டின் வந்து பாருங்கள், மலை சோறு பாடல் உழவர் படும் வேதனை எவ்வாறு கூறப்பட்டுள்ளது கூறப்படுகிறது? பாருங்கள், ஃபஸ்ட் பாயிண்ட், கடலை செடி, முருங்கை செடி, கருவேலங்காடு, காட்டு மல்லி என அனைத்து மழையெல்லாம் வாடி போனது. பெற்றெடுத்த குழந்தைகள் பசியை தீர்க்க முடியவில்லை. ரெண்டாவது, கலப்பை பிடிப்பவரின் கை சோர்ந்து விட்டது, ஏமா ஏற்றம் இறைப்பவரின் மனம் தவிக்கிறது. இன்னும் இதற்கு காரணம் மழை இல்லாமை என்று உழவர் வேதனைப்படுகின்றனர். அடுத்த கொஸ்டின், மக்கள் ஊரை விட்டு வெளியேற காரணம் என்ன? பாருங்கள், மழை இல்லாதால் உழவு தொழில் செய்ய முடியவில்லை, எனவே மக்கள் ஊரை விட்டு வெளியேறுகின்றனர்.
சிறுவினா பாருங்கள், கோலம் கரையாத நிலையை மலைச்சோறு பாடல் எவ்வாறு விளக்குகிறது? வாளில் கரைத்த மாவால் வாசல் கோலம் போட்டனர். இந்த கோலத்தை கரைக்க மழை வரவில்லை. பானையில் மாவை அரைத்து கரைத்து பாதையெல்லாம் கோலம் போட்டனர். அந்த கோலம் கரைக்கவும் மழை வரவில்லை. மழையின்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்குக. கல் இல்லாத காட்டில் கடலை செடி நட்டு வளர்த்தார்கள், அதற்கும் மழை பெய்யவில்லை. முள் இல்லாத காட்டில் முருங்கை செடி நட்டு வளர்த்தார்கள், அதற்கும் மழை வரவில்லை. கருவேலங்காடும் மழை இல்லாமல் பூக்கவில்லை. மழை இல்லாதால் காட்டு மல்லியும் பூக்கவில்லை. மூணு, மலைச்சோறு எடுத்த பின் எவ்வாறு மழை பெய்தது? மலைச்சோறு எடுத்த பின் பேய் மழையாக ஊசி போல் ஊசி போல கால் இறங்கி உலகமெல்லாம் பெய்கிறது. சிட்டு போல மின்னி மின்னி உறங்கும் பெய்கிறது. உறங்கும் செல்ல மழை பெய்கிறது. சிந்தனை மழை வளம் பெருக நாம் செய்ய வேண்டியது யாது? பாருங்கள், அதிகப்படியான மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். மழை ம மரத்தை வெட்டக்கூடாது. சேம் மழைநீர் சேமிப்பு தொட்டி வைக்கணும். குளங்கள் குட்டைகளை தூர் வர வேண்டும். இது நீங்கள் மார்க் பண்ணி. அடுத்து கொங்கு நாட்டு வணிகம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து வா வன்புகழ் மூவர் தன்பொழில் வளைப்பு என்று கூறப்படும் நூல் எதுன்னா தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. மூன்று, பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். நான்கு, ஆண் பொருணை என்று அழைக்கப்படுவது அதுனா அமராவதி. ஐந்து, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் வந்து கோயம்புத்தூர். கோடிட்ட இடங்கள் இருப்பது மாங்கனி நகரம் எனப்படுவது சேலம். கங் சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் வந்து சின்னாளம்பேட்டை திண்டுக்கல். சேரர்களின் நாடு கொடநாடு எனப்பட்டது. பின்னலாடை நகரமாக திருப்பூர் விளங்குகிறது. குருவினா பாருங்கள், மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. நூற்றி இருபத்தி ஏழாம் பக்கம். நூற்றி இருபத்தி ஏழில் எழுந்து இது வரைக்கும் ஒன்றாம் கேள்வி ஆன்சர் கொடுத்துருங்க. ரெண்டு, கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? நூற்றி இருபத்தி எட்டு. நூற்றி இருபத்தெட்டில் காவிரி பயணி நொய்யல் இதிலிருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் அமராவதி வரைக்கும் வரைக்கும் ரெண்டாம் கேள்விக்கு ஆன்சர். தமிழ்நாட்டில் ஹாலந்து என்று அழைக்கப்படுவது ஊர் எது, ஏன்? நூற்றி முப்பது. நூற்றி முப்பதாம் பக்கத்தில் இருக்குது திண்டுக்கல். இதுதான் தமிழ்நாட்டில் ஹாலந்து என்று அழைக்கப்படுது. எதனால் அப்படின்னா இதிலிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணியிருக்காங்க. மலர் உற்பத்தியில் முதலிடம். மூணாம் கேள்வி தமிழ் சாரி சிறுவினா, கொங்கு மண்டல சதகம் கூறும் கொங்கு மண்டலத்தின் எல்லைகள் யாவை? நூற்றி இருபத்தி எட்டாம் பக்கம் நான் நாலு அப்படின்னு போட்டு குறிச்சிருக்கேன். நூற்றி இருபத்தி எட்டில் வடக்கே இதிலிருந்து ஆரம்பித்து கூறப்படுகிறது வரைக்கும் நாலாம் குறிச்சுக்கான ஆன்சர். அடுத்து நான் அஞ்சுன்னு போட்டிருக்கேன். கரூர் மாவட்டம் பற்றி செய்திகளை சுருக்கி எழுது. பக்கம் நூற்றி முப்பத்தி ஒன்று. நூற்றி முப்பத்தி ஒன்றில் இதிலிருந்து ஆரம்பித்து இது வரைக்கும். நடுவினா, கொங்கு நாட்டில் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. ஆறு. பக்கம் வந்து நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தொம்போது. நூற்றி இருபத்தெட்டில் இதிலிருந்து ஆரம்பித்து நூற்றி இருபத்தி ஒம்போதில் இது வரைக்கும் ஆறாம் கேள்விக்கான ஆன்சர். அடுத்த சிந்தனை வினா, நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர்த்து வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர்த்து கலைகள் பலவும் அறிவியல் கோட்பாடுகளும் பண்டைய தமிழறிஞர்களின் சிந்தனைகளை மீட்டு கொண் கொணர்வதும் பொதுமை பண்பு புத்தக சிந்தனைகளும் பழைய நாகரிகங்களை வெளிக்கொணரும் அகழாய்வுகளும் பழந்தமிழ் இலக்கியங்களும் உதவும் என்று நான் கருதுகிறேன். இது வரைக்கும் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து காலம் உடன் வரும் கதை எப்படி பார்த்துருங்க, முன்னுரை போட்டுருங்க. சுப்பிரமணியத்தின் கவலை, நண்பன் ரகுவின் உதவி, மாயழகும் ஒச்சம்மாவும், பாவு பிணைத்தல், அடுத்து முடிவுரை. அடுத்து புணர்ச்சி. சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுது. விகார புணர்ச்சி டேஸ் எனப்படும் டேஸ் வகைப்படும் மூன்று ரெண்டு. பாலாடை சொல்லுக்குரிய புணர்ச்சி வந்து இயல்பு. பொறுத்துக்க பாருங்கள். மண்பாண்டம் தெரிதல் விகாரம், மரவேர் கெடுதல் விகாரம், முடி மணிமுடி இயல்பு புணர்ச்சி, கடைத்தெரு தோன்றல் விகாரம். இயல்பு புணர்ச்சி எடுத்துக்காட்டு விளக்கு பக்கம் நூற்றி முப்பத்தி ஒம்பது நூற்றி முப்பத்தொம்போதில் இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாம் கேள்வி. ரெண்டாம் கேள்வி, மரக்கட்டில் இச்சொல்லை பிரித்து எழுதி புணர்ச்சி புணர்ச்சி எழுதுக. பாருங்கள், மரம் கூட்டல் கட்டில் வந்து திரிதல். விகார புணர்ச்சிப்படி இம் என்பது இக்காக திரிந்து. இப்போ இப்போ இம் இது வந்து இங்கே இக்கு வந்துடும். மரக்கட்டில் மரக்கட்டில் என்ன பண்ணுறது? இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதுண்டு. கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மகர மெய் மறைந்தது. தோன்றல் விகாரத்தின்படி இக்கு என்ற மெய்யெழுத்து தோன்றியது. இதில் வந்து மே போயிட்டு இக்கு வந்துடும். இதான் விளவு. இதை வந்து பொறுத்துங்க, நான் பொறுத்திருக்கேன் பாருங்கள். இது மாதிரி பொறுத்திருங்க. இது வந்து உங்கள் சொந்தத்தில் நீங்கள் எழுதிக்கிடுங்க. முகலாய மன்னர்கள் வாழையடி வாழையாக இந்தியாவை ஆட்சி செய்தனர். காவலிடம் மாட்டிக்கொண்ட திருடன் தான் திருடவில்லை என்று முதலில் கண்டுபிடித்தான். ரகு ஸ்ரீரங்கமே யோசிக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளை போல செயல்படுகிறார். இப்போ வந்து கட்டுரை, கைத்தொழில் என்ற கட்டுரை கட்டுரை பார்க்கலாம். முன்னுரை, கைத்தொழிலின் அவசியம், கைத்தொழில் வகைகள், கைத்தொழிலின் பயன்கள், கைத்தொழிலால் தோன்றிய கல்வி, முடிவுரை.
அடுத்து பாருங்கள், இடமிருந்து சிவகாசினா பட்டாச்சி, சாரி பட்டாசு, திருப்பாச்சின்னா அரிவாள், திருநெல்வேலினா அல்வா, கோவில்பட்டினா என்னது கடலை மிட்டாய், மதுரை மதுரை எல்லாத்துக்கும் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே ஸ்டூடெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.